ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம ஸ்டிச்சிங்க்கு யூஸ் பண்ணுற த்ரெட்டோட குவாலிட்டி எப்படி இருக்குது, அது மட்டும் இல்லாமல் எத்தனை வெரைட்டி ஆஃப் த்ரெட் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். பாருங்கள், நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கிறது சேலஞ்சுன்னு ஒரு பாக்ஸ் யூஸ் பண்ணுறேன். வரதமான் கம்பெனி, இது நல்லாயிருக்கு. மூணு கம்பெனி ஒன்று யூஸ் பண்ணுறேன், எஸ்ஆர்டின்னு ஒன்று யூஸ் பண்ணுறேன். இந்த மூணு நூல்கண்டுமே வந்து சூப்பராக தான் இருக்குது. ஆனால் என்னென்னா, இதுலேயுமே எக்ஸ்பிரி டேட் இருக்குது. இந்த எக்ஸ் எஸ்ஆர்டியில் வந்து எக்ஸ்பிரி டேட்டு அதில் அவங்க நோட் பண்ணுறதே இல்லை. பாருங்கள், இதுதான் எஸ்ஆர்டி. இதில் எந்த இடத்துலையுமே எக்ஸ்பிரி டேட் வரல. இந்த எம்ஆர்பி போட்டிருக்காங்க இல்லையா, அந்த இடத்துல தான் எக்ஸ்பிரி டேட் வரும். ஆனால் இதில் இல்லை. ஆனாலும் நூல்கண்டு வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை, சூப்பராக இருக்குது. இது நான் வாங்கி ஒரு சிக்ஸ் மந்த் எபோவ் ஆக போகுது. ஆனால் சூப்பராக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து வரதமான் சேலஞ்ச் கம்பெனி. இதில் போட்டிருக்கு பாருங்கள், பேக்கடான்னு போட்டு டேட் போட்டிருக்கு இல்லைங்களா, அந்த இடத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பாருங்கள். இதுவும் வரதமான் தான், இதுவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தான். சேலஞ்ச் கம்பெனி, இதுவும் சூப்பராக இருக்குது. இந்த நூல்கண்டு சூப்பராக இருக்குது. இது வந்து மூணு கம்பெனி, இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு போட்டிருக்கு பாருங்கள். இந்த நூல்கண்டில் இந்த நூல்கண்டு பாக்ஸ் வந்து நான் ஆல்ரெடி வச்சு யூஸ் பண்ணிகிட்ருக்கிறது. இந்த பாக்ஸில் இருக்கிற கலர்ஸ் வந்து நான் எனக்கு இப்போ வேணும் அப்படிங்கிறதுக்காக நேற்று போய் வாங்கிட்டு வந்த நூல்கண்டு தான். இதில் பாருங்கள், தெரியுதுங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஃபிப்ரவரி மந்த் வந்து இது மேனுஃபேக்சரிங் பண்ணி பேக் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி நீங்கள் நூல்கண்டு வந்து எக்ஸ்பிரி டேட் பார்த்தும் கூட நீங்கள் செக் பண்ணி வாங்கிக்கலாம். மோஸ்ட்லி வந்து two three two three years வந்து ஒன்றும் பண்ணுறதில்ல. இப்போ நான் வாங்கி வச்சுருக்க எல்லா நூல்கண்டுமே நல்லா தான் இருக்குது. பாருங்கள், மூணாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, இது வந்தே மூணு மாதம்தான் ஆகுது. இந்த நூல்கண்டு வந்து நான் நேற்று வாங்கிட்டு வந்த நூல்கண்டு. இது எல்லாமே வரதமான் கம்பெனி தான். இது எஸ்ஆர்டியில் மூணு சேலஞ்ச் கம்பெனி. இந்த மூணு பாக்ஸ் நூல்கண்டுமே நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். எல்லாமே சூப்பராக இருக்குது. ஆனால் நீங்கள் ஒரு சில நூல்கண்டு வந்து அடிக்கடி கட் ஆகுது, அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் ஏதாவது ஒன்று வந்தாலும் வரலாம். ஆனால் நீங்கள் வர வாங்கும்போதே வந்து எக்ஸ்பிரி டேட் செக் பண்ணி கூட வாங்கிக்கோங்க. கம்பெனியை பொறுத்தளவு இந்த மூணு கம்பெனியுமே பெஸ்ட்டாக தான் இருக்குது. நூல்கண்டை பொறுத்தளவு ஓகேவாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.